நான் குறி சொல்லுகிறவனை சந்தித்த ஒவ்வொரு சமயத்திலுமே
they would recognize something had happened.
சம்பவித்த ஏதோ காரியத்தை அவர்கள் அடையாளம் கண்டுகொள்ளுகிறார்கள்.
And that would just, it nearly killed me.
அது அப்படியே என்னை கொல்லுவது போன்றிருக்கிறது.
For instance, one day, my cousins and I was going down to a carnival grounds.
உதாரணமாக, ஒரு நாள் என்னுடைய நெருங்கிய உறவினனும் நானுமாய் ஒரு திருவிழா மைதானத்திற்கு போய்க் கொண்டிருந்தோம்.
We just boys walking along.
நாங்கள் பையன்களாய் நடந்து போய்க் கொண்டிருந்தோம்.
So there's a little old fortune teller sitting out there in one of those tents, a young lady.
அங்கே ஒரு சிறு குறி சொல்லுகிறவள் ஒரு கூடாரத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்தாள். அவள் ஒரு வாலிப பெண்.
Nice looking young lady, she's sitting there.
நன்றான தோற்றமுள்ள ஒரு வாலிப அம்மாள் அங்கே உட்கார்ந்து கொண்டிருந்தாள்.
We was all going walking by. She said, "Say you, come here a minute."
நாங்கள் யாவருமாக நடந்து கொண்டே இருந்தோம். அவள், தம்பி, ஒரு நிமிடம் நீ இங்கே வா என்றாள்.
And the three of us boys turned around.
மூன்று பையன்களாகிய நாங்கள் அப்படியே திரும்பினோம்.
And she said, "You with a striped sweater." That was me.
அப்பொழுது அவள் கோடு போட்ட ஸ்வெட்டர் அணிந்துள்ள உன்னைதான் என்றாள். அது நான் தான்.
I said, "Yes, ma'am." I thought she maybe wanted me to go get her a Coke or something or like that.
நான் அதற்கு என்ன அம்மாள் என்றேன். ஏதோ கடைக்கு போய் வாங்கிக் கொண்டு வர சொல்லுவாள் போலும், அல்லது அந்த விதமாக ஏதோ காரியத்தை செய்ய சொல்லுகிறாள் போலும் என்று நான் நினைத்தேன்.
And she was a young woman, maybe in her early 20s or something, sitting there.
அவள் ஒரு வாலிபமான ஸ்திரீ, ஒரு கால் 20க்கு மேம்பட்ட வயதுள்ளவளாய் அங்கே அவள் உட்கார்ந்து கொண்டிருந்தாள்.
And I walked up, I said, "Yes, ma'am, what could I do for you?"
நான் நேராக அவளிடம் நடந்து சென்று, சரி அம்மா, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டேன்.
And she said, "Say, did you know there's a light that follows you?
அதற்கு அவள், தம்பி, உன்னை ஏதோ ஒரு ஒளி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்பது உனக்கு தெரியுமா என்றாள்.
You were born under a certain sign."
நீ ஒரு குறிப்பிட்ட அடையாளத்தின் கீழ் பிறந்திருக்கின்றாய் என்றாள்.
I said, "What do you mean?"
அதற்கு நான் என்ன கூறுகின்றாய் என்றேன்.
He said, "Well, you were born under a certain sign.
அவள் அதற்கு, நீ ஒரு குறிப்பிட்ட அடையாளத்தின் கீழ் பிறந்திருக்கிறாய்.
There's a light that follows you. You were born for a divine call."
அங்கே ஒரு ஒளி இருக்கிறது, அது உன்னை பின்தொடர்கிறது. நீ ஒரு தெய்வீக அழைப்பின் கீழ் பிறந்திருக்கிறாய் என்றாள்.
I said, "Get away from here, woman."
நான் அதற்கு இங்கிருந்து தூரப்போ ஸ்திரீயே என்றேன்.
<laughs> I started moving on because my mother always told me them things is of the devil.
நான் நடக்கத் துவங்கினேன். ஏனென்றால் அது பிசாசினால் ஆனது என்று என்னுடைய தாயார் எப்பொழுதும் கூறியிருக்கிறார்.
She was right.
அவள் கூறினது சரியே.
So that scared me.
எனவே அது எனக்கு பயத்தை உண்டாக்கியது.
And one day while I was a game warden,
நான் வேட்டை காவலனாக இருந்தபோது ஒரு நாளன்று நான் பேருந்தியில் போய்க் கொண்டிருந்தேன்.
I was going up on the bus. And I got on the bus. There's always Seem to be subject to spirit.
நான் பேருந்தியில் போய் உட்கார்ந்தேன். நாம் எப்பொழுதும் ஆவிகளுக்கு அடங்கி இருப்பது போன்றிருக்கிறது.
I was standing there and the sailor standing behind me.
நான் அங்கே நின்று கொண்டிருந்தேன். இந்த மாலுமியானவன் எனக்கு பின்னால் நின்று கொண்டிருந்தான்.
I was going up to patrol.
நான் எல்லையை கவனிக்கும்படியாய் போய்க் கொண்டிருந்தேன்.
I was going up to Henryville Forestry and was on the bus.
நான் ஹென்ரிவில் வனத்திற்கு ஒரு பேருந்தியில் போய்க் கொண்டிருந்தேன்.
I kept feeling some strange something.
ஏதோ வினோதமான காரியத்தை நான் உணர்ந்து கொண்டிருந்தேன்.
I looked around there and there was a great big heavy-set woman sitting there, nicely dressed. She said, "Howdy do?"
பேருந்துக்குள்ளாக நான் சுற்றி பார்த்தேன். அங்கே தடியான ஒரு ஸ்திரீ நன்றாக ஆடை அணிந்து உட்கார்ந்து கொண்டிருந்தாள். அவள் என்னிடத்தில் எப்படி இருக்கின்றாய் என்று கேட்டாள்.
I said, "Howdy do?"
அதற்கு நான், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்றேன்.
I thought it was just a woman, <laughs> talking.
ஏதோ தெரியும், ஸ்திரீ சாதாரணமாக பேசுகிறாள் என்று நான் எண்ணினேன்.
So I just kept, she said, "I'd like to talk to you a minute." I said, "Yes, ma'am."
அவளோ, நான் உன்னிடம் ஒரு நிமிஷம் பேச விரும்புகிறேன் என்றாள். நான் சரியம்மா என்றேன்.
I turned around.
நான் அப்படியே திரும்பினேன்.
She said, "Did you know you were born under a sign?"
நீ ஒரு அடையாளத்தின் கீழ் பிறந்திருக்கிறாய் என்று உனக்கு தெரியுமா என்றாள்.
I thought, another one of them funny women.
ஓ, அதை போன்ற இன்னொரு வேடிக்கையானவள் என்று நான் எண்ணினேன்.
So I just looked on out. So I never said a word, just kept.
எனவே நான் அப்படியே வெளியே நோக்கி பார்த்தேன். ஆகையினால் நான் ஒரு வார்த்தையும் சொல்லாமல் அப்படியே இருந்தேன்.
She said, "Could I speak to you a minute?"
அவளோ, உன்னிடத்தில் நான் ஒரு நிமிடம் பேசலாமா என்றாள்.
I just kept. She said, "Don't act like that."
நான் அப்படியே இருந்தேன். அவள் அந்த விதமாய் நடிக்காதே என்றாள்.
I just kept looking forward.
நான் தொடர்ந்து முன்பக்கமாக பார்த்துக் கொண்டிருந்தேன்.
I thought, that isn't gentlemanlike.
அப்படி இருப்பது ஒரு நல்ல மனிதனுக்கு அழகல்ல என்று எண்ணினேன்.
She said, "I'd like to speak to you just a moment."
அவள், நான் உன்னிடம் ஒரு நிமிஷம் பேச வேண்டும் என்றாள்.
I just kept looking forward, and I wasn't paying attention to her.
நான் தொடர்ந்து முன்பக்கமாகவே பார்த்துக் கொண்டே இருந்தேன். நான் அவளுக்கு சிறிதும் கவனம் செலுத்தவில்லை.
Directly, I thought, I believe I'll see if she says like the rest of them. I turned around, and I thought, oh my, that'd quiver me, I know, because I hated to think that.
நேரடியாக நான் நினைத்தேன், மற்றவர்கள் கூறின விதமாகவே இவளும் கூறுகிறாளா பார்க்கலாம் என்று. நான் அப்படியே திரும்பினேன். ஓ என்னே, அது என்னை நடக்கும்படி செய்யுமே என்று நான் அறிவேன். ஏனென்றால் அதை நினைக்கவே நான் வெறுக்கிறேன் என்று எண்ணினேன்.
Turned around, she said, "Maybe I better explain myself." She said, "I'm an astrologist."
அப்படியே திரும்பினேன். அவள் முதலாவது, நான் என்னை குறித்து விளக்குகிறேன், நான் ஒரு ஜோசியக்காரி என்று கூறினார்.
I said, "I thought you were something like that."
அதை போன்று ஏதோ காரியம்தான் நீ என்று நான் நினைத்தேன்.
She said, "I'm on my way to Chicago to see my boy who's a Baptist minister."
ஒரு பாப்டிஸ்ட் போதகராக இருக்கின்ற என்னுடைய மகனை காணும்படியாக நான் இப்பொழுது சிக்காகோவிற்கு போய்க் கொண்டிருக்கிறேன் என்று கூறினார்.
I said, "Yes, ma'am."
நான் சரியம்மாள் என்றேன்.
She said, "Did anybody ever tell you you were born under a sign?"
அதற்கு அவள், நீ ஒரு அடையாளத்தின் கீழ் பிறந்திருக்கிறாய் என்பதை யாராவது எப்பொழுதாவது உனக்கு சொல்லி இருக்கிறார்களா என்றாள்.
And I said, "No, ma'am."
I lied to her there, see.
நான் இல்லையம்மா என்றேன். நான் அவளிடத்தில் பொய் சொன்னேன். பாருங்கள்,
And I said, just want to see what she's going to say.
அவள் என்னத்தான் சொல்ல போகிறாள் என்பதை பார்க்கவே நான் அப்படி கூறினேன்.
And she said, I said, no, ma'am.
நான் இல்லையம்மா என்றேன்.
And she said, hasn't ministers ever told you?
அதற்கு அவள், எந்த போதகனும் உங்களிடத்தில் கூறவில்லையா என்றாள்.
I said, I don't have nothing to do with ministers.
நான் அதற்கு போதகர்களிடத்தில் எனக்கு எந்த காரியமும் கிடையாது என்றேன்.
And she said, mm-hmm.
அவள் ம்ஹும் என்று கூறினாள்.
And I said, she said to me, I said, well, she said, if I tell you just exactly when you was born, will you believe me? I said, no, ma'am.
நான் ஹூம் என்றேன். அதற்கு அவள், நீ எப்பொழுது பிறந்தாய் என்று நான் சரியாக உன்னிடத்தில் கூறினால் நீ என்னை நம்புவாயா என்றாள். நான் நம்ப மாட்டேன் அம்மா என்றேன்.
And she said, well, I can tell you when you were born. I said, I don't believe it.
அதற்கு அவள், நீ எப்பொழுது பிறந்தாய் என்று என்னால் கூற முடியும் என்றால் நான் அதற்கு நான் அதை நம்ப மாட்டேன் என்றேன்.
And she said, you were born on April the 6th, 1909 at 5 o'clock in the morning.
அதற்கு அவள், நீர் 1909 வருடம் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி அன்று காலை 5 மணிக்கு பிறந்தாய் என்றாள்.
I said, that's right.
நான் அது சரிதான் என்றேன்.
I said, how do you know that?
உனக்கு அது எப்படி தெரியும் என்றேன்.
I said, tell this sailor here when he was born. I said, I can't.
நான் சொன்ன, இந்த மாலுமி இங்கே இருக்கிறானே, இவன் எப்பொழுது பிறந்தான் என்றேன். அதற்கு அவள், என்னால் முடியாது என்றாள்.
I said, why?
நான் ஏன் முடியாது என்றேன்.
How do you know? I said, look, sir.
உனக்கு அது எப்படி தெரியும் என்றேன். அவள், இங்கே பாரையா.
She said, when she began to talk about this astronomy now.
அவள் இந்த நட்சத்திர ஜோசியத்தை குறித்து பேசத் துவங்கினாள்.
And she said, ever so many years,
அவள் சொன்னால், அநேக வருஷங்களுக்கு ஒரு முறை,
said, you remember when the morning star come and led the wise man to Jesus Christ?
உங்களுக்கு நினைவிருக்கின்றதா, விடி வெள்ளி நட்சத்திரம் வந்தபோது அது வான சாஸ்திரிகளை இயேசு கிறிஸ்துவினிடைக்கு நடத்தி சென்றது என்றார்.
And I kind of stalled it, you know. I said, well, I don't know nothing about religion.
உங்களுக்கு தெரியுமே, நான் ஒருமாய் அப்படியே தாமதித்து, சரி, எனக்கு மதத்தை குறித்து ஒன்றும் தெரியாது என்றேன்.
And she said, well, you've heard about the wise man coming to see Jesus? I said, yes.
அவள் அதற்கு, வான சாஸ்திரிகள் இயேசுவை காண வந்ததை குறித்து நீ கேட்டிருப்பாயே என்றால். அதற்கு நான் ஆம் என்றேன்.
And she said, well, what was wise man?
அதற்கு அவள், அந்த வானசாஸ்திரிகள் யார் என்றாள்.
Oh, I said, it was just wise man, all I know.
அதற்கு நான், ஓ, அவர்கள் வெறும் ஞானிகள் என்று தான் எனக்கு தெரியும் என்றேன்.
She said, well, what is a wise man?
அதற்கு அவள், வானசாஸ்திரி என்றால் என்ன?
She said, the same thing that I am, an astrologist, stargazer they call him.
அப்படியே என்னை போன்றே வானசாஸ்திரி, நட்சத்திரத்தையே பார்த்துக் கொண்டிருப்பவர்கள் என்று அவர்களை அழைப்பார்கள் என்றாள்.
And she said, you know, before God does anything in the earth, He always declares it in the heavens.
அவள் தொடர்ந்து, உனக்கே தெரியும், இந்த பூமியின் மேல் ஏதாவது காரியத்தை செய்வதற்கு முன்னர் அவர் எப்பொழுதும் முதலாவது அதை வானத்தில் அறிவித்து அதன் பின்னரே பூமியின் மேல் செய்வார் என்றாள்.
and then on the earth. And I said, I don't know.
எனக்கு தெரியாது என்று நான் கூறினேன்.
And she said, well, she called two, three stars,
அவள் 2 அல்லது 3 நட்சத்திரங்களின் பெயரை கூறினாள்.
like Mars, Jupiter, and Venus. It wasn't them.
செவ்வாய், வியாழன், வெள்ளி கிரகங்களைப் போன்று அவைகள் அல்ல இது.
But she said they crossed their paths and come together and made,
ஆனால் அவள் சொன்னார், அவைகளின் பாதையிலே அவைகள் குறுக்கே கடந்து ஒன்று சேர்கிறது.
said there was three wise men that come to meet the Lord Jesus,
அங்கே 3 வான சாஸ்திரிகள் கர்த்தராகிய இயேசுவை சந்திக்க வந்தார்கள்.
and one was from the lineage of Ham, and one Shem, and another Japheth.
அவர்களில் ஒருவன் ஹாமின் பரம்பரையிலிருந்தும், ஒருவன் சேமின் பரம்பரையிலிருந்தும், இன்னொருவன் யாபேத்தின் பரம்பரையிலிருந்தும் வந்தார்கள்.
And said when they met together at Bethlehem,
அவர்கள் மூவரும் பெத்லகேமிலே சந்தித்த போது
the three stars that they were from,
அவர்கள் பார்த்து வந்த அந்த 3 நட்சத்திரங்கள்
every person on earth said it has something to do with the stars.
உலகத்தின் ஒவ்வொரு நபருக்கும் இந்த நட்சத்திரங்களோடு ஏதோ காரியம் செய்ய வேண்டி இருக்கிறது என்றாள்.
Said, ask that sailor there, when the moon goes out and the heavenly planet goes out,
அவள் தொடர்ந்து, அந்த மாலுமியை கேளுங்கள், சந்திரன் இல்லாமல் போகும்போதும் வானத்தின் கிரகங்கள் மறைந்து போகும்போதும்
the tide doesn't go with it and come in. I said, I don't have to ask him that. I know that.
அதனோடு சேர்ந்து அலைகள் போய்விடுவதில்லை, உள்ளே வருகின்றது என்றாள். நான் அவனை கேட்க வேண்டிய அவசியமில்லை, எனக்கு அது தெரியும் என்றேன்.
And she said, well, your birth has something to do with the stars up there.
அதற்கு அவள், உன்னுடைய பிறப்பு மேலே இருக்கின்ற நட்சத்திரங்களோடு ஏதோ காரியத்தை உடையதாய் இருக்கிறது என்றாள்.
And I said, well, that I don't know.
நான் சரி, அது எனக்கு தெரியாது என்றேன்.
And she said, now these three wise men came.
அவள் சொன்னால், இப்பொழுது இந்த 3 வான சாஸ்திரிகள் வந்தனர்.
And said, when they, three stars, when they come from different directions, and they met at Bethlehem,
இவர்கள் வித்தியாசமான திக்கிலிருந்து இந்த 3 நட்சத்திரங்களால் வழிநடத்தப்பட்டு வந்து பெத்லகேமிலே சந்தித்தனர்.
and they said they found out and consulted.
அவர்கள் கண்டுபிடித்து கூடி யோசித்தார்கள்.
One was from the lineage of Ham, Shem, and Japheth, the three sons of Noah.
நோவாவின் குமாரரான காம், சேம், யாபேத் என்பவர்களுடைய பரம்பரைக்கு ஒருவராக அவர்கள் வந்தார்கள்.
And she said, then they come and worship the Lord Jesus Christ.
அவர்கள் வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தொழுது கொண்டனர்.
And said when they departed, said they brought gifts and put to him.
அவர்கள் திரும்பி போகும்போது அவர்கள் வெகுமதிகளை கொண்டு வந்து அவருக்கு முன்பாக வைத்தார்கள் என்றாள்.
And said Jesus Christ said in his ministry
அவள் தொடர்ந்து இயேசு கிறிஸ்து அவருடைய ஊழியத்தில்
that when this gospel has been preached to all the world, Ham, Shem, and Japheth's people,
இந்த சுவிசேஷமானது காம், சேம், யாபேத்தின் ஜனங்களுக்கு உலகம் முழுவதற்கும் பிரசங்கிக்கப்படும்.
then he would come again.
அதன் பிறகு நான் மீண்டும் வருவேன் என்று கூறினார்.
And she said, now those planets, heavenly planets,
அவள் சொன்னால், அந்த கிரகங்கள், வான கிரகங்கள்
as they move around, so they separated.
அவைகள் சுற்றி கொண்டு வருகையிலே அவைகள் பிரிந்து விடுகின்றன.
They've never been on the earth since, no one.
அறிந்திருக்கிற மட்டில் அந்த விடமாக பூமியின் மேல் அவைகள் இருந்ததே இல்லை.
But said ever so many hundred years they cross their cycles like this.
ஆனால் அவைகளின் சுற்றில் குறிப்பிட்ட இடைவெளிகளில் அநேக நூற்றுக்கணக்கான வருஷங்களுக்கு ஒருமுறை அவைகளின் ஓட்டத்தின் பாதையில் அவைகள் இந்த விதமாக குறுக்கிடுகின்றது.
If there happened to be an astronomer here, you might know what she's talking about. I don't.
ஒரு வான சாஸ்திரி அங்கே இருப்பாராயின் அவள் எதை குறித்து பேசுகிறாள் என்பதை புரிந்து கொள்ள முடியும். எனக்கோ புரியவில்லை.
So when she's talking, it said they cross like that, and said in commemoration of the greatest gift that was ever given to mankind when God gave His Son,
ஆக அவள் தொடர்ந்து இந்த விடமாக அவைகளின் பாதை குறுக்கே வெட்டி கொண்டு போகின்றது என்றால், அவள் தொடர்ந்து மனித வர்க்கத்துக்கு இதுவரை கொடுக்கப்பட்ட மகத்தான வெகுமதியின் ஞாபகார்த்தமாக அவைகள் குறுக்கே சென்றது. அது தேவன் அவருடைய குமாரனை கொடுத்த போதேயாகும்.
when these planets cross themselves again,
இந்த கிரகங்கள் ஒன்றையொன்று பாதையில் குறுக்கே மீண்டுமாய் வெட்டி கொண்டு ஓடும்போது
what said, He sends another gift to the earth.
அவர் இன்னொரு வெகுமதியை பூமிக்கு கொடுப்பார்.
And said, you were born on the crossing of that time.
அந்த விதமான குறுக்கிடுதலின் நேரத்தில் நீ பிறந்திருக்கின்றாய்.
And I said, that's the reason I knew it.
அந்த காரணத்தினால் தான் நான் அதை அறிந்திருக்கிறேன் என்றாள்.
Well, then I said, lady, the first place, I don't believe anything about it. I'm not religious, and I don't want to hear no more about it.
அதற்கு பிறகு நான், அம்மா, முதல் கட்டத்தில் நான் அதை குறித்து எதையும் நம்புவதில்லை, நான் தேவபக்தி உள்ளவன் அல்ல, அதை குறித்து இனிமேலும் நான் கேட்க விரும்பவில்லை என்று கூறி அந்த இடத்தை விட்டு நடந்தேன்.
Walked away. And so I cut her off pretty short. So I went on out.
நான் அப்படியே அவளை துண்டித்துக் கொண்டேன். ஆக நான் தொடர்ந்து சென்றேன்.